வணக்கம். இப்போ வஞ்சிர மீன் வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான எல்லா பொருளுமே எடுத்து வச்சுட்டேன். அரை கிலோ பக்கம் வஞ்சிர மீன் எடுத்து வச்சுருக்கேங்க. இதுக்கு தேவையான மசாலாவை கலந்து வச்சுக்கலாம். கால் டீஸ்பூன் கொஞ்சம் கூடுதலாக மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு டீஸ்பூன் பச்சரிசி மாவு, ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு டீஸ்பூன் ஆயில், ரெண்டு டீஸ்பூன் எலுமிச்சை சாறு. வச்சுருக்கிற மசாலா எல்லாமே ஒன்று சேர கலந்துக்கலாங்க. இது கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ மசாலா இந்த பக்குவத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து வச்சாச்சு. இப்போ மீனில் நல்லா தடவி வச்சுக்கலாம். ரொம்ப அப்பின மாதிரி தடவ வேண்டாங்க. ஓரளவுக்கு மீனில் மசாலாவெல்லாம் ஊறுற அளவுக்கு தடவிக்கிட்டால் போதும். இப்போ திருப்பி போட்டு தடவிக்கலாம். இப்போ மீனில் எல்லாமே மசாலா தடவி விட்டாச்சுங்க. ஒரு முப்பது டு நாற்பது நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி லேசாக தடவி இருக்கணும். நல்லா ஊறட்டும், உப்பு காரமெல்லாம் பிடிக்கட்டும். ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம தோசைக்கல்ல பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ மீன் வந்து அரை மணி நேரத்துக்கு மேலே ஊறிடுச்சுங்க. இப்போ நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ தோசைக்கல் காஞ்சிச்சுங்க, எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ மசாலா தடவி வச்சுருக்கிற மீன் துண்டுகளை போட்டுக்கலாம். இப்போ சுற்றிலும் எண்ணெய் விட்டுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே நல்லா வேகட்டும். நல்லா வெந்துருச்சுங்க, திருப்பி போட்டுக்கலாம். இப்பயும் சுற்றியில் எண்ணெய் விட்டுருக்கேங்க. லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ ஆறு ஏழு நிமிஷத்துலங்க ரெண்டு பக்கமும் லோ ஃப்ளேமில் வச்சு திருப்பி போட்டு எடுத்துட்டேங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு டைம் நல்லா திருப்பி போட்டு முருகெலாம் வந்த பிறகு எடுக்கும்போது சரியாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் தடிமனாக இருக்கிறனாலங்க இந்த மீன் வந்து ஆறு டு ஏழு நிமிஷம் வேக வச்சு எடுத்துருக்கேன். இதே கொஞ்சம் சன்ன பீஸாக இருந்துச்சுன்னா ஒரு நாலஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடும். இப்போ சூப்பராக சுவையான வஜ்ர மீன் வறுவல் செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்க. மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.